அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷால்லா வீடியோ போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வெப் அந்த வெப்சைட் என்னென்னா, this video is sponsor by Genreviews. அதாவது ஒரு ஆன்லைன். இந்த ஆன்லைனில் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராடக்ட், ஒர்த்தான ப்ராடக்ட் இருக்குது. அதில் நிறைய ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த ப்ராடக்ட் வந்து ஒர்த்தாக இருக்குது அப்படின்னு நம்ம செக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்படி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று நம்ம வீடியோ பார்த்தோம், அதில் பாதி பதிவு தான். உம்மிடம் இருந்து ஒட்டகத்தை வாங்கியது யார் தெரியுமா அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு மீகாயில் அலைவசல்லம். இன்னும் கேட்டுக்கொள், ஒட்டகம்தான் கியாமத்து நாளில் சொர்க்கத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்களின் வாகனமாகும் அப்படின்னு கூறிட்டு, அலியே, எவருக்கும் கொடுக்கப்படாத மூன்று சிறப்புகள் உனக்கு அல்லாஹ் வழங்கியுள்ளான். உம்முடைய மனைவி சுவன பெண்களின் தலைவி, உம்முடைய இரண்டு மக்களும் ஹசன் ஹுசைன் சுவனத்து வாலிபர்களுக்கே தலைவர்கள். உம்முடைய மா உம்முடைய மாமனார், அதாவது ஃபாத்திமாவுடைய தந்தை, ரசூல்மார்களுக்கெல்லாம் தலைவர். உமக்கு வழங்கப்பட்ட இந்த பாக்கியங்களுக்கு அல்லாஹ்வுக்கு நீ நன்றி கூறுவீராக அப்படின்னு சொல்லிட்டு விடை பெறாங்க. பார்த்தீங்களா, சுவன பெண்களின் தலைவியே யார்? ஃபாத்திமா ரலியல்லாஹு. அவர்களுடைய வாகனம் என்னது? ஒட்டகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது செல்வ சீ செல்வ சீமாட்டி பெரிய ஜவுளியோட வியாபாரி ஹதிஜா ரலியல்லாஹு. அவங்க வீட்டில் அவ்வளோ துணிமணி கிடக்கும். ஒரு ஒட்டகம் மக்கா என்றால் மற்றொரு ஒட்டகம் சிரியாவில் நிற்கும். அப்படிப்பட்டவங்க மகளுக்கு வறுமையில் போராட்டம் ஏற்பட்டது. வீட்டில் இருக்கும் துணியை விற்று சாப்பிடும் அளவுக்கு கொடுமை. அப்போ அலி ரலியல்லாஹு தர்ம சிந்தனையினால மலக்குகள் மூலமாக ஒன்றுக்கு பத்தாக அல்லாஹ் கொடுத்தான். அப்போ வறுமையிலும் கஷ்டத்திலும் தர்மம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹஜரத் ஃபாத்திமா ரலியல்லாஹு குடும்பத்தினர் போல அல்லாஹுவின் மீது தவக்கல் வைக்க வேண்டும். இச்சம்பவத்தில் நமக்கு மிக படிப்பினையாக இருக்கிறது.